Tamil Arangam நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஊறி போய் கிடக்கிற இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட சுய செலவுல நாங்க நடத்திக்கிட்டு வர்ற சேனல் தான் @TamilArangam யூடியூப் சேனல். எங்களுடைய இந்த வேலையை தொடர்ந்து பண்ணணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய மேலான உதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
என்ன அழகு, என்ன அழகு! ஆஹா,
இந்த முழங்க பார்த்தா எப்படி தோன்றுகிறது?
ஆஹா, சுகத்தி
சிட்டு உந்த நெற்றியிலே வட்ட நில போட்டு, நீ சிரிக்கையிலே உன் பற்கள் எல்லாம் ஆழ்கடல் முத்து, தங்க நிற மேனி அனைத்த மெருகூட்டு பட்டு, உன்னை கட்டி தழுவ துடிக்கிற இருகரமும் தொட்டு, நெஞ்சல் திதி பார்த்த முத்தம், உன் நினைவின்றி ஓடுகிற ரத்தம், கன்னத்தில் நீ போட்ட கோலம்.
ஐயோ, ஆ சரிதான் சரிதான் சரிதான். ஆ முத்தம். அடப்பாவி கோலம்.
என் கவிதைக்கு நீதான் வாடுறான். என்ன சொல்ற?
அடப்பாவி வேணண்டா.
சுருக்கமாக சொல்ல போனா
ஆயிரம் கெட்டல ஒரே மாதிரி முடியாது
ஒரு பதிலா முடியாதா?
முடியாது.
ஒரு மலரை தேடி
வண்டி எதற்காக வர்றோம்?
எதுக்கு வரும்
எதற்காக ஒரு சொல் பார்க்கலாம்.
நீ சொல்லு.
மலரில் உள்ள தேனை, மலரில் உள்ள தேனை.
அடப்பாவி, அது வண்டு தான் உன்ன மாதிரி காட்டு பண்ணி வரும் அந்த மலர் கட்ட.
நான் காட்டு பண்ணி. ஆஹா, இந்த நேரத்தில் உன்னை பார்க்கும்போது எப்படி காட்சியளிக்கிறார் சுகந்தி? அதி கோகில பாணி கொஞ்சிடம் பெண்ணு கொஞ்சம் இருக்கு மன்மத கண்ணை காட்டிடவாணி.
வேணாம். ஐயோ அம்மா, அடப்பாவி.
ஏய், ஓடி வா.
கோகிலவாணி கொஞ்சிட பெண்ணி தங்கமே உன்னை ஆண்டது இன்பம் பொங்குது தன்னாலே
கோகில பாணி
உண்மைதான் உண்மைதான்.
கொஞ்சம் இருக்கு மன்மத கண்ணை காட்டிடவாணி.
பொங்குது தன்னாலே.
அது அண்ணன் நடையோ பிள்ளை சடையோ அணைக்க தோணுதே.
ஆஹா
ஓடி வா, ஓடி வா.
அண்ணன் நடையோ பிள்ளை சடையோ அணைக்க தோணுதே.
அடப்பாவி, அம்மா,
அந்த சுகத்தை ஐயோ.
அந்த சுகத்தை அடைய நீ ஆசை தூணுதடி. கோகில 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 வாணி கொஞ்சன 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 பெண்ணி மஞ்சமிருக்கி மன்மத கனை காட்டிடவாணி.
அடி தாட்சி மகள் காதலி கல்லறையான தட்டி
தாஜ்மஹால் காதலுக்கு கல்லறையானதாடி.
தாஜ்மஹால் காதலுக்கு கல ஐயோ தவிக்க மனம் அடையாவிட்டா செத்து போவனடி. அடே
தவிக்கும் மனம் அடையாவிட்டா செத்து போவேண்டி.
தவிக்க மனம் அடையாவிட்டா செத்து போவனடி. ஏய்
கோகில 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 வாணி கொஞ்சன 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 பெண்ணே மஞ்சம் இருக்கி மன்மத காலை காட்டிடவாணி.
ஓடி வா ஓடி வா
ஐயோ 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 அம்மா, ஐயோ அம்மா, நாய் மாட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கிறாரு.
ஓடி வா ஓடி வா சுகத்தி, ஓடி வா. வா கண்ணே, வா கண்ணே, வா கண்ணே, வா சுகந்தி.
ஐயோ ஐயோ, ஆ
பார்த்தாயா பார்த்தாயா பார்த்தாயா, உன் மீது எவ்வளவு ஆசை வைத்திருக்கிறேன் பார்த்தாயா சுகந்தி.
என்னத்த பாத்தியா? ஐயோ
ஆமா, ஏன் முகத்தை மறைத்திருக்கிறாய்?
ஆ ஒரு வெக்கம் மாமா,
ஆமா, ஏன் என்னை பார்த்து பயந்து ஓடுகிறாய்?
பயம் மாமா. ஐயோ
பார்த்தாயா, இந்த பொத்தாமர குளத்தை நான் நீண்ட நேரமாக தண்ணீர் தாகத்தோடு தவித்துக் கொண்டிருந்தேன் கண்ணே.
ஆ
தகுந்த நேரத்தில் தண்ணீர் கொடுத்து எனது தாகத்தையே தீர்த்து விட்டாய கண்ணே. நீ வரவில்லை என்றால் சிறிது நேரத்திற்குள் என் உயிரே பிரிந்திருக்க கண்ணே.
கடவுளே, பரோட்டாவுக்கு மாவு பேசுறாண்டி அம்மா.
ஓடி வா கண்ணே. இருவரும் திருமணம் செய்து கொள்ளலாமா?
என்னை உயிரை வைப்பானோ வைக்க மாட்டானோ?
இருவரும் திருமணம் செய்து கொள்ளலாமா?
திருமணம்
திருமணத்தை நடத்தி கொண்டு வாழ்க்கையில் நாம் இருவரும் ஐந்து பிள்ளைகளை பெற்றெடுக்க வேண்டும்.
ஆ மாமா,
நம் திருமணத்திற்கு சாட்சி கழுத்து அடுத்து வந்து விட்டேன்.
அடடட, யாரு யாரு?
சாட்சி கழுத்து அடுத்து வந்து விட்டேன் நான். அவர் தான் ஞான வெளி வீட்டுக்கார் சாட்சி கேட்டு போடுவார்.
நாம் இருவருக்கும் திருமணம்.
ம்
திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கையில் வாழ முடியாது.
ம் எத்தனை பிள்ளைகளை பெற்றெடுக்கலாம்?
இல்ல மாமா, நம்ம ரெண்டு பேரும் சண்டை தான் போட்டு நடக்கணும்.
ஏன் கண்ணே, ஏன் சண்டை போட வேண்டும்?
நீங்கள் எதிர்பார்ப்பது என்னிடத்தில் இல்லை.
இருக்கிறதே,
என்னத்தடா பார்த்துட்ட பாடியா?
பார்த்து விட்டேன். நான் எதிர்பார்ப்பது உன்னிடம் இருக்கிறதே, லட்டு லட்டாக.
மாமா, உனக்கு மட்டும்தான் ஆசை இருக்கிறதா?
என் மீது ஆசை வந்து விட்டதா?
I love you.
ஐயோ,
எப்படியா பையா தாலி அறக்க விடுறான்
என்னை I love எப்பா I love சொல்லிட்டேன்.
அம்மா, உன்னோட பழுகுது மனப்பல.
என்ன திருமணம் செய்து கொள்கிறேன் உன்னை. ஓடி வா, ஓடி வா.
மாமா மாமா, இதை பார்த்த பிறகு உனக்கு ஆசை வரவில்லையா?
இதை எடுத்து தாலி கட்டுறேன், தாலி கட்டுறேன். ஓ, இதை பார்க்கும்போது எப்படி காட்சி அளிக்கிறாய்? ஆ, அட்ட
அட அட தேன் அட
சொல்லு.
சோல சோல பால சோல.
ஐயோ, இவன் தேனை அழிக்கிறவன் பழகுதுரா அப்பா. மாமா மாமா, உன்னை பார்க்க பார்க்க என்ன பண்ணலான்றா?
என்ன பார்க்க பார்க்க ஓடி வா.
செத்துருண்டா பாருங்க.
அதை பார்த்தாயா? அடர்ந்த கானகம் தெரிகிறது. அங்க சென்று
நீ நானும் ஆள் இங்க எல்லாம் செய்யலாம்.
என்ன சொல்ற?
அடடா மாமா, நிலா காயுது.
மியாவ், மியாவ்.
நிலா காயுது நேரம் நல்ல நேரம்,
நேரம் நல்ல நேரம், நெஞ்சம் பாடுது,
காமன் விடும் பானம்.
தூக்க வரல மாமா.
தூக்கம் வரலையா? துணி அபக்கல. ஏன் தான் வந்து சேர்த்து எதுக்கு வந்தீங்க? உன்னை யாரை வர சொன்னீங்க?
பாத்துட்டியா?
உன்னை யாருக்கு வர சொன்னது? உனக்கு தான் ஒரு வாரம் விட மாட்டோம்.
போடா உலா போடா.
போற இறம் தெரிஞ்சிடுச்சா?
எதுக்கு வந்த? என்ன வயதுக்கு தெரியுதுங்க?
பூ எடுத்து வச்சுக்கலாம், பொட்டு எடுத்து வச்சுக்கலாம், புடவை எடுத்து கட்டிக்கலாம், வளையல் எடுத்து மாட்டிக்கலாம், காஞ்சனா விரி.
டேய், அந்த
திருடா மடையில.
அந்த சுகந்தி போல அழகாக சேலை கட்டி வந்து மயக்க விட்டாய் மணி. என்ன வேலை உனக்கு?
மஞ்சா பூசுற முகத்துக்கும் மீச முளைக்கிற முகத்துக்கும் வித்தியாசம்.
வித்தியாசமா தெரியடா, வித்தியாசமா தெரியல.
நானா பாடு குடிச்சுக்கிறா ஐயா.
எல்லாம் ஒன்னா தான் இருக்குது.
எங்க ஓடினாலும்.
எங்க ஓடி போலவா? எங்க ஓடி விடக்கூடாது?